குடியாத்தம் ஆலத்தூர் தாதாமியான் சாலையில் உள்ள முகமதியா மதராசாவில் நபிகள் நாயகம் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு சொற்பொழிவு ஹசரத் பருதீன் சாஹிப் தலைமையில் நடைபெற்று சிறப்பு அழைப்பாளராக உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த அன்சார் அலாம் சிஸ்டி கலந்து கொண்டு மிலாதி நபி கொண்டாடுவது மற்றும் நபிகள் நாயகம் நெறிமுறைகள் கடைபிடித்தல் குறித்து சொற்பொழிவு நிகழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து உருது பள்ளி சிறார்களின் ஊர்வலம் பிறைக்கொடிகள் ஏந்தியவாறு முக்கிய வீதிகளின் வழியாக நடைபெற்றது. முன்னாள் நகராட்சி உறுப்பினர் ரஹீப் அஹ்மத், அப்ரோஷ் பாஷா, நிஜாமுதீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு துவா நடைபெற அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது.
तुम पे करोड़ों दरूद तैबत शम्सो ज़ुहा तुम पे करोड़ों।
मौला करीम इस महफिल में उम्र वाले भी शिरकत किए हैं। मौला करीम उन सब से राज़ी हो जा, उन तमाम उम्र।